அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடுவோம். இது வியாழக்கிழமை ஈவினிங் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸ்கூல்லேருந்து எல்லாருமே வந்தாச்சு. ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு பார்த்தா அவரும் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் இல்லை. இப்போதைக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி லாஸ்ட் ஒர்க்கிங் டே, நாளைக்கு அமாவாசை, அதனால் பூஜை பாத்திரம்லாம் கழுவணும். அதனால் எதுவும் இப்போதைக்கு செய்ய முடியாதுன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன் அப்புக்கிட்ட. இடியாப்பங்கார் வந்திருந்தாங்க. அவங்க வந்து புட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதனால் புட்டு வாங்கியாச்சு. புட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. சிகப்பரிசி புட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெறும் இருபது ரூபா தாங்க. இருபது ரூபாய்க்கு நாலு பேர் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லாவே இருக்கும். வயிறும் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இன்றைக்கி நைட்டுக்கு யார் வந்து டின்னர் செஞ்சிட்ருக்கான்னு பார்த்தீங்கன்னா பாப்பா தான். ஏன்னா நான் பூஜை பாத்திரம் கழுவிட்டு வீடு தொடச்சி விடணும். பாப்பா வந்து தோசை ஊற்றிட்டு கேப்சிகம் போட்டு சின்னதாக கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கிரேவி பண்ணிவிட்டு தோசை ஊற்றி கொடுத்துட்டா. நான் வந்த உடனே உட்காந்தோம் அப்படின்னாவே டயர்டாகிடும், அதோடு எந்திரிக்க தோணாது. அதனால வந்த உடனே அப்படியே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பூஜை பாத்திரம் எல்லாம் நல்லா எலுமிச்சை பழத்தை கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சபீனா வச்சு நல்லா வாஷ் பண்ணோம் அப்படின்னாவே நல்லாயிருக்கும். நான் வந்து பூஜை பாத்திரம் வாரம் ஒரு முறை வந்து வாஷ் பண்ணிடுவேன். அப்படி இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை கம்பல்சரி வந்து வாஷ் பண்ணி வச்சுருவேங்க. அப்போ தான் எனக்கு வந்து மனசுக்கு திருப்தியாக இருக்கும். இது வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்துகிட்ருக்கேன். நான் வியாழக்கிழமை எப்போவுமே நைட்டில் வந்து இந்த பாத்திரம் கழுவுற வேலைலாம் கிடையவே கிடையாது. நான் காலையில் எந்திரிச்சு தான் கிச்சன் வேலை எல்லாமே செஞ்சுருவேன். பாத்திரம் எல்லாம் வழித்து வந்து பார்த்திங்கன்னா சிங்க்கில் போட்டுட்டு கவுண்டர் டாப் தொடச்சிட்டு கேஸ் எல்லாம் தொடச்சிட்டு கீழெல்லாம் வாசலெல்லாம் பெருக்கிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். சமைக்கணும். ஏன்னா இன்றைக்கி அமாவாசை, அதனால் வந்து காலையில் அமாவாசைக்கு வந்து படைக்கணும் இல்லையா. அதனால் பருப்பு வேக வச்சாச்சு. அரிசியெல்லாம் ஊற வச்சுருந்தாங்க மகா அப்பா குளிச்சுட்டு வந்துட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிவிட்டு காலையில் டிஃபனுக்கு மாவு காலி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து நாலு நாள் ஆயிடுச்சு இல்லைங்களா. இதோட வந்து சனிக்கிழமை தான் நான் வந்து மாவு வந்து அரைப்பேன். அதனால் காலையில் குழந்தைங்களுக்கும் எனக்கும் மட்டும்தான். மகா அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்டிங் இருப்பாங்க. மேகி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு மேகியே செஞ்சுட்டேன். அப்பு மேகினா அவ்வளோ வந்து விருப்பத்தோடு சாப்பிடுவாங்க. நான் மேகியில் வெறும் மேகி மட்டும் செய்யாமல் கொஞ்சமாக ஏதாச்சும் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிப்பேன்.
பாத்திரம் பாருங்கள், சிங்க்கு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. இந்த சமையலெல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னா ஒரு பக்கம் சாம்பார் தாளிச்சிட்டு சாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒலை நல்லா காஞ்சிருச்சு. நம்ம தண்ணி காஞ்ச பிறகு அரிசி போட்டோம் அப்படின்னா டக்குன்னு வந்து ஒரு ரெண்டு கொதியிலே சாதம் வந்து நல்லா வெந்துடும், ரொம்ப சீக்கிரமாயிரும். நம்ம ஃபுல்லாக வந்து பச்சை தண்ணியிலே அரிசி கழுவி வச்சோம் அப்படின்னா அது அந்த அளவுக்கு வந்து நல்லா இல்லை, சீக்கிரமாக கெட்டு போகிற மாதிரி ஆயிடுது சாதம். அதனால தண்ணி நல்லா கொதித்த பிறகு சாதம் போட்டுட்டேன். இப்போ ஒரு பக்கம் சாம்பார் தாளிக்கலான்னு சொல்லிட்டு சாம்பார் தாளிச்சிக்கிட்டு இருக்கேங்க. கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் போட்டு தான் சாம்பார் வச்சிட்ருக்கேன். உளுந்து மட்டும் ஊற வச்சுட்டு போனேன் அப்படின்னா ஈவினிங் வந்து உளுந்து வடை வந்து செஞ்சு கொடுத்துருவேன். ஏன்னா காலையில் செய்ய முடியாதுன்றதுனால ஈவினிங்கும் வடை செஞ்சு கொஞ்சம் சாமிக்கிட்ட ஒரு ரெண்டு வடை வச்சுருவேன்.
ஒரு பக்கம் கடாயில் நூடுல்ஸ் தாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நூடுல்ஸ்க்கு வந்து கடாயை வச்சாச்சு. இதையும் தாளித்து முடிச்சிட்டேன் அப்படின்னா வேலை முடிஞ்சது. அதோட பாத்திரத்தை கழுவ வேண்டியதுதாங்க. முடிச்சுட்டு கவுண்டர் டாப் தொடச்சி விட்டுட்டேன் அப்படின்னா அதோட நானும் ரெடி ஆகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். மகா அப்பா இருக்கிறதுனால அவங்களே வந்து இன்றைக்கி சாமியெல்லாம் கும்பிட்டுருவாங்க. அதனால் இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நான் கிளம்பிடுவேன். காலையில் ஒரு நாலே முக்கால் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சோம் அப்படின்னா ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு எயிட் தேர்ட்டி ஆகுதுன்னா அந்த அந்த அஞ் அந்த அஞ்சுலேருந்தே வச்சுக்கோங்களேன், அஞ்சு மணிலேருந்து எட்டரை மணி வரைக்குமே அப்படியே நின்றுக்கிட்டே இருக்க வேண்டியது தான் கிச்சனில். எனக்குன்னு இல்லை, இந்த உலகத்தில் பிறந்த எல்லா பெண்களுமே இப்படி தான் நினைக்கிறேன் நான். ரொம்பவே கஷ்டம்தாங்க. ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கால் வலி வந்து எடுத்துக்கும். கூடுமான அளவுக்கு லீவாக இருந்தால் கொஞ்சம் உட்காந்து உட்காந்து வேலை செய்யலாம். லீவ் இல்லை நம்ம டைமோடு கிளம்பணும் அப்படின்னா அந்த வலி கூட தெரியாது, எல்லாமே பறந்து போயிடும். நம்ம இந்த டைமுக்கு இந்த வேலை முடிக்கணும், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், நம்ம வேலைக்கு போகணுன்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த வலியே தெரியாமல் வேலை நடந்துடும். நமக்கு எவ்வளோ தான் பிரச்சனை இருக்குது, உடம்பு முடியல அப்படின்னா கூட குழந்தைங்க ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க அப்படின்னா அந்த வலியெல்லாம் எங்கே போகுனே தெரியாதுங்க. கடகடன்னு எழுந்து நாம் பாட்டு நம்ம வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவோம். காலையில் எந்திரிச்சு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதோடு போனால் ஈவினிங் வர்றதுக்கு வந்து ஃபைவ் ஓ கிளாக் ஆயிரும். ஃபைவ் ஓ கிளாக் வந்த பிறகு குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் கேட்டாங்க முடிஞ்சது அப்படின்னா செஞ்சு கொடுப்பேன். இல்லைன்னா கையோடு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்துடுவேன். அப்படி இல்லைன்னா புட்டுக்கார் வந்தாங்கன்னா புட்டு வாங்கி கொடுக்கறது. தோசை மாவு இருந்தது அப்படின்னா குழி பணியாரம், கார பணியாரம் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. நைட்டில் வந்து எப்போவுமே ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சிடுவோம். ஏன்னா வந்து ரொம்ப சீக்கிரமாக சாப்பிட்டா நல்லதுங்கிறதுனால சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து ஹோம் ஒர்க் பண்ணுறது, குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் சொல்லி கொடுக்கறது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் உட்காந்து ஏதாச்சும் சொல்லி கொடுத்தேன், நான் வந்து அவங்கக்கிட்ட உட்காந்தேன் அப்படின்னா மட்டும்தான் படிப்பானே. இல்லைன்னா விளையாட்டு அதிகம், நல்லா படிப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு அதிகம், டிவி பார்த்துட்டு அப்படியே டைம் பாஸ் பண்ணுவாங்க. அதனால ஈவினிங் டைமில் வந்தேன் அப்படின்னா ஏதாச்சும் சிம்பிளாக நைட் என்ன டின்னர் பண்ணணுமோ அதை சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துட்டு உட்காந்து கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்து சொல்லி கொடுத்துருவேன்.
பாப்பா வந்து எனக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. ஃபைனலாக கிச்சனை வந்து தொடச்சி விட்டுறலான்னு சொல்லிட்டு தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. கேஸ் ஸ்டவ்வில் எவ்வளோ தான் நம்ம வேலை செஞ்சால் கூட ஃபைனலாக ஒரு முறை நம்ம தொடச்சோம் அப்படின்னா தான் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். சிங்க்கையும் நல்லா வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணியாச்சு. எனக்கு வந்து இந்த ஃபில்ட்ரு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எதுவுமே உள்ளே வந்து போகிறதே கிடையாது. அதே மாதிரி இந்த சிங்க் அடிக்கடிக்க பிளாக் ஆகும். இப்போ அந்த ப்ராப்ளம் வர்றதே கிடையாது. இது மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். பேக் ஆஃப் டூ வந்து சிக்ஸ்டி ருபீஸோ செவன்ட்டி ருபீஸோ தான். ரொம்பவே நல்லாயிருக்கு. ஒன்று வந்து எடுத்து வச்சுருக்கேன்.
இன்றைக்கி வெள்ளிக்கிழமையும் அமாவாசையும் ஒரே நாளில் வந்துருச்சு. அதனால் ரொம்ப நல்லதாக போச்சு. இல்லை வெள்ளிக்கிழமை தனியாக வந்தாலும் அமாவாசை தனியாக வந்தாலும் பூஜை பாத்திரம் தனித்தனியாக வந்து வாஷ் பண்ணி வச்சிட்ருக்கணும். காலையில் ரொம்ப திருப்தியாக காலையில் பூவெல்லாம் வச்சுட்டேன். அப்புக்குட்டி தான். நான் வந்து எல்லா வேலையும் நானே இழுத்து போட்டு செய்யணும்னு எப்போவே நினைக்கவே மாட்டேங்க. எல்லாருக்கும் ஒவ்வொரு வேலை கொடுத்துருவேன். அவங்கவுங்க இந்த வேலையை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்கன்னு சொல்லிட்டு. அப்போது இது எல்லா ஃபோட்டோக்கெல்லாம் பூவெல்லாம் வச்சுட்டான். மகாப்பா வந்து மாலை வாங்கிட்டு வந்தாங்க. அதெல்லாம் மாலையெல்லாம் போட்டுட்டாங்க. இப்போ கரெக்டாக எயிட் தேர்ட்டி ஆகுது. எல்லா வேலையும் முடிஞ்சுது. என்ன ஸ்கூலில் விட்டுட்டு வந்த பிறகு வந்து பூஜை பண்ணிடுவாங்க அவங்க. நானே விளக்கெல்லாம் ஏற்றிட்டு போயிடலாம் அப்படின்னு சொ சொல்லிவிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு ஊதுவத்தி எல்லாம் காமிச்சு நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டேன். பாப்பாவுக்கு மதியம் தான் காலேஜ். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவள் வந்து கிளம்பிப்பா. மகாப்பா வந்து என்னை விட்டுட்டு வந்த பிறகு பூஜை பண்ணி படைச்சிட்டு அதுக்கப்புறம் மாமியார் வந்து வெயிட் பண்ணுவாங்க. இன்றைக்கி அமாவாசைக்கு சாப்பாடு கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. இதே லீவ் நாளாக இருந்துச்சுன்னா வடை பாயசம் எல்லாம் செஞ்சுருவேன். ஸ்கூல் நாளாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக தான் செய்ய முடியுதுங்க. ஏன்னா எல்லாமே நீட்டாக செய்யணும் அப்படின்னு யோசிப்பேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் லேட் ஆகிடும். பூஜை பண்ணுறதுக்கு முக்கியமாக வந்து தலைக்கு குளிச்சிருக்கணும். இன்றைக்கி அமாவாசைன்றதுனால இன்றைக்கி வந்து நான் வந்து தலைக்கு குளிக்கல. மகாப்பா மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தலைக்கு குளிச்சிருவாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தான், ஆனாலும் வேறு வழி கிடையாது அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து தலைக்கு குளிக்காமையே வந்து எல்லாம் பண்ணியாச்சு. சில பேர் வீட்டிலலாம் அமாவாசைனாவே வந்து தலை குளிச்சுட்டு தான் செய்வாங்க. எனக்கு வந்து அப்பா அம்மா எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்காங்க. மாமனாருக்கு மட்டும்தான் வந்து படைக்கணும். அதனால் வந்து மகா அப்பா தான் தலை குளிப்பாங்க. சில பேர் வந்து அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க, தலை குளிச்சிருவாங்க. நீங்கள் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டு வந்த பிறகு இன்றைக்கி அமாவாசை இல்லைங்களா, அதனால் மேல்மலையனூர் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நான் மட்டும்தாங்க ஸ்கூலுக்கு போனோடனே பாப்பாவும் மகாவும் இன்றைக்கி வந்து லீவ் போட்டுட்டாங்க. ஏன்னா மகா பாப்பா வர்றதுக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிரும். அதுக்கு மேலே கிளம்பி போனால் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிருன்றதுனால நான் லீவ் போட்டுட்டேன் அப்படின்னா திரும்பவும் நம்ம தேவையானப்போ லீவ் கிடைக்காது. அது மட்டும் இல்லாத சிக்காயிட்டோம், எப்பயாச்சும் ரொம்ப தேவை அப்படின்னா லீவ் எடுக்க முடியாதுன்றதுனால நான் போயிட்டு ஈவினிங் ஒரு நாலு மணிக்கெல்லாம் வந்துடுறேன், நாலரை மணிக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போயிட்டேன். மகாப்பா விட்டுட்டு வந்த பிறகு பூஜை பண்ணிவிட்டு பாப்பாலாம் வீட்டில் இருந்தால் அப்பு குட்டிக்கு முக்கியமாக இன்றைக்கி டிசி வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறதுனாலே வந்து அப்புக்குட்டியை கூட்டிகிட்டு போயிட்டு டிசியெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஸ்கூலில் டிசி வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதில் எமிஸ் ஐடியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த எமிஸ் நம்பர்லாம் அவங்களுக்கு தெரியலன்றதுனாலையும் டிசி வந்து கன்ஃபார்மாக கொண்டு போய் கொடுக்கணும். எனக்கு வந்து ஒரு ஒன் வீக் டைம் கொடுத்தாங்க. கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். நைட்டு பன்னெண்டரை மணிக்கு ரோட்டில் நடந்து வரோங்க. அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. மேல்மலையனூர் கோயில் வந்து அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது. அந்த அம்மாவை பார்த்துட்டு வரோம் அப்படின்னாவே ரொம்ப சந்தோஷம்தான். அதுவும் இல்லாமல் மேல்மலையனூரில் சாமி பார்க்க போயிட்டே இருந்தோம். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சார் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தோம். பாப்பா தான் காமிச்சாலே, நான் நம்பவே இல்லை. கொஞ்சம் தூரமாக தான் இருந்தோமே. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நிறைய பேர் வந்து பின்னாடியே வந்து வந்தாங்க. அவங்க வந்து விஐபி அந்த ரோலை வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கலெக்டரும் வந்திருந்தாங்க மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்துட்டு போயிட்டாங்க. எனக்கு அதுவும் ஒரு சந்தோஷம். நாம் எவ்வளோ தான் பிளான் பண்ணி கோயிலுக்கு போகணுன்னு நினச்சா கூட கடவுள் என்றைக்கு நம்மளை வந்து கூப்பிட்றாரோ அன்றைக்கி தாங்க நம்மளால் போயிட்டு கண்டிப்பாக கோயிலை வந்து பார்க்க முடியுமே. எந்த சாமியாக இருந்தாலும் சரி, வீட்டில் ஏதோ பிரச்சனை நடக்குது, எப்போவுமே ஏதோ ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமில் நம்ம கோயிலுக்கு போகலாம். அமாவாசை அன்னைக்கு மேல்மலையனூர் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம்னு சொல்லியிருந்தாங்க எங்கள் அம்மாலாம். அதனால தான் திடீர்னு பிளான் பண்ணி போயிட்டோம். பாப்பா காலேஜ் சேர்ந்தவுடனே போகணுன்னு நினச்சோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நேரம் வந்து கூடி வந்துருச்சு. மறுநாள் காலையில் மகா அப்பா வந்து டியூட்டி கிளம்பணும். அதனால் காலையிலேயே ரவா உப்புமா செஞ்சுட்டு நேற்று ந நேற்று ஈவினிங்கே ரெண்டு லிட்டர் பால் வாங்கி பாப்பாவே பன்னீர் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தா. பன்னீர் போட்டு குழம்பு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி செஞ்சு கொடுத்துட்டு கோவக்காய் வந்து பொரியல் பண்ணியிருந்தேன். அப்பு குட்டிக்கு அவனோட ஃபேஸை காமிக்கக்கூடாதாங்க. அதனால தான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே முகத்தை மூடிக்கிட்டே ஓடிட்டார் சாரு. அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு போய் எப்போவுமே பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் விட்டுட்டு, ஏன்னா வெயிட் தூக்கிட்டு போகிறாங்க இல்லையா, அதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வருவானே. இன்றைக்கி ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதாங்க. இந்த வீடியோ எடுத்து முடித்த பிறகு பாத்திரம் கூட கழுவல. சாப்பிட்டு முடிச்சுட்டு காலையில் குளிச்சுட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பழம் வந்து வாங்கிட்டு வந்தோம். அந்த பழத்தை ஜூஸ் போட்டு குடித்தாச்சு. சில பேர் குடிப்பாங்க, இல்லை சாமிக்கிட்ட வச்சு அப்படியே வந்து வச்சுருவாங்க, இல்லை வீட்டில் வந்து வாசலில் கட்டுவாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை ஜூஸாக குடிச்சிட்டோம். முடிச்சுட்டு பாத்திரம்லாம் அப்படியே போட்டாச்சு. போட்டுட்டு போய் தூங்குனவங்க தாங்க. அதோட வந்து ஒரு கரெக்டாக ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் நல்லா தூக்கம்தான். மதியத்துக்கு சாதம் எக்ஸ்ட்ராவே பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் கத்திரிக்காய் காரக்குழம்பும் பண்ணி கொடுத்துட்டேன். அதுவும் எக்ஸ்ட்ரா இருக்குது, அது எல்லாமே சரியாக போயிடும். அதோட பாத்திரம் மட்டும் கழுவலை, ஏன்னா அது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் வந்து வேறு வழி இல்லை. பாத்திரம் கழுவி எல்லாம் க்ளீன் பண்ணால் அந்த தூக்கம் வர டைமை நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னா தான் பெட்ரு. நம்ம வந்து தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு தூக்கம் வராது. அதனால் வந்து ஏதாச்சும் எப்படியாச்சும் கிடக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு நான் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.